liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் செய்தி தொடர்பாளர் Iniyan Robert அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
இன்றைக்கு உச்சநீதிமன்றம் ஒரு ஒன்றிய அமைச்சர் அந்த கர்னல் சோஃபியா அவர்களை பாகிஸ்தானின் சகோதரிகளை வைத்து நாங்கள் பாகிஸ்தானுக்கு பாடம் புகட்டினோம் அப்படின்னு சொன்னார். அதற்கு மன்னிப்பு கேட்டு அவர் வீடியோ வெளியிட்டார். ஒரு முறை அல்ல, 10 முறை கூட நான் மன்னிப்பு கேட்க தயாராக இருக்கிறேன்லாம் சொன்னார். அந்த வழக்கு இன்றைக்கு உச்சநீதிமன்றத்தில் வரும்பொழுது அந்த மன்னிப்பை ஏற்க முடியாது, இது வந்து முதல கண்ணீர் வடிக்கிற மாதிரி இருக்குது, ஒரு இராணுவத்தை பற்றி பேசும்போது ரொம்ப இதுவாக பேசணும், இது வந்து நாட்டுக்கு ரொம்ப ஆபத்தாக முடியக்கூடிய பேச்சு அப்படின்னு சொல்லி அவர் மீது விசாரணை நடத்த நாளை காலைக்குள்ளே மத்திய பிரதேச அரசுக்கு உத்தரவிடுறாரு. வெளி மாநிலத்தைச் சேர்ந்த ஏடிஜிபி இல்லைனா டிஇஜி அந்தஸ்தில் உள்ள அதிகாரி இதை விசாரிக்கணும்னு சொல்லி இந்த வழக்கை கொண்டு போகிறாங்க. இந்த மன்னிப்பை ஏற்க முடியாதுன்னு உச்சநீதிமன்றம் கடுமை காட்டியதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, வரவேற்க வேண்டிய ஒன்றுதான் இது. இது வந்து ஒரு இந்திய குடிமகனாக நிச்சயமாக வரவேற்க வேண்டிய ஒன்றுதான். ஏன் அப்படின்னா, உங்களுக்கு இந்தியாவில இருக்கக்கூடிய எல்லாருமே இந்தியர்கள் தான். இங்க இஸ்லாமியர்களாகவோ, இந்துக்களாகவோ, கிறிஸ்தவர்களாகவோ அல்லது பௌத்தர்களாகவோ நம்ம யாரையும் பிரிச்சு பார்க்கல. குறிப்பாக இந்த இந்த ஆபரேஷன் சிந்தூர் சமயத்துல நாம் மதங்களுக்கு அப்பாற்பட்டு, மொழிகளுக்கு அப்பாற்பட்டு, என் மாநில அரசுக்கும் ஒன்றிய அரசுக்கும் பல மோதல்கள் இருக்கின்ற சமயத்துல கூட நம்ம எல்லாம் ஒருமித்த குரலோட இந்திய நாட்டினுடைய இறையாண்மைக்கு நம்ம துணை நிற்கணும் என்கிற ஒரு ஒரு உச்சபட்ச ஒரு ஒரு நோக்கத்தோட நம்ம ஒன்னா நின்ன ஒரு முதிர்ச்சி எங்க? பாகிஸ்தான்காரங்களுக்கு அவங்க தங்கைகளை வச்சே நான் பாடம் எடுத்திருக்கிறேன்னு சொல்ற ஒரு முதிர்ச்சி எங்க? இது பாஜகவினுடைய அரசியல் முதிர்ச்சியை காமிக்குது. ரெண்டாவது, அவங்களுக்குள்ள இருக்கிற ஒரு வன்மத்தை காமிக்குது. அவங்களுக்குள்ள உள்ள ஒரு மத வெறியை காமிக்குது. அப்போ அவங்களுக்கு இஸ்லாமியர்கள் அப்படின்னு சொன்னாலே அவங்க பாகிஸ்தானுக்கு போக வேண்டியவங்க, அவங்க பாகிஸ்தான்ல இருந்து வந்தவங்க அப்படி என்கிற ஒரு மனநிலை, இது ஒரு மனநிலை, இது ஒரு மனநோயின்னு கூட நீங்க சொல்லலாம். இந்த மனநோய் வந்து வட இந்தியாவுல குறிப்பாக பாஜக RSS காரங்க கிட்ட இருக்குது. நம்ம அதை தான் வந்து திருப்பி திருப்பி நம்ம கண்ணு தெரிவிச்சுக்கிட்டே இருக்கோம். அப்போ இந்தியாவினுடைய ஒரு படைத்தளபதியா இருக்கக்கூடிய சோஃபியா குரேஷி இந்த ஆபரேஷன்ல முக்கியமான ஒரு பங்கு வகித்தவங்க. அவங்க ஊடகத்துல வந்து பார்த்து கருத்து தெரிவிக்கிறாங்க. அப்போ அதை வந்து பாஜகவை சார்ந்த ஒரு அமைச்சர் விஜய் ஷான் சொல்லக்கூடியவர் இந்த மாதிரி கீழ்த்தரமான கருத்து சொல்லி, அதன் பிறகும் அவர் தைரியமாக உலாவிட்டு இருந்தார் கொஞ்ச நாளைக்கு. அதன் பிறகு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணதுக்கு பிறகுதான் அது நீதிமன்றத்துக்கு போச்சு. நீதிமன்றத்துக்கு போன பிறகுதான் நீதிமன்றம் இதை மிகவும் வன்மையாக கண்டித்திருக்கிறது உச்ச நீதிமன்றம். உண்மையிலே இதை வரவேற்க வேண்டியதுதான். அது மட்டும் இல்லாம ஒரு SIT ஒண்ணு ஃபார்ம் பண்ணிருக்காங்க. அந்த SIT மூலமாக இதன் குறித்து விசாரணை நடத்தணும், என்ன நோக்கத்துக்காக இதை சொன்னாரு, அதன் பின்னாடி என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. ஏன்னா இது ராணுவம் சார்ந்த விஷயம். ராணுவம் என்பது எல்லாருக்கும் பொதுவான ஒரு அமைப்பாக இருக்கிறது, நாட்டினுடைய பாதுகாப்புக்காக இருக்கின்ற அமைப்பாக இருக்குது. அப்போ அதுல எதற்காக அந்த மாதிரியான கருத்துக்கள் அவர் சொன்னார்ன்றதை வந்து விசாரணை பண்றதுக்காக SIT அமைச்சிருக்காங்க. உண்மையிலே வரவேற்கணும்னு தான் நான் பாக்குறேன்.
இல்லை, அவர் ஒரு முறை அல்ல 10 முறை கூட நான் மன்னிப்பு கேட்க தயாராக இருக்கிறேன்னு சொல்கிறாரு, மன்னிப்பு வீடியோ வெளியிடுறாரு. அங்கே மத்திய பிரதேசத்தில் எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லி தகவல் தொழில்நுட்ப அணி மூலமாக பாஜக அமைச்சர்களுக்கு பாடம் எடுக்கிறாங்க. இல்லை, இவ்வளவு வந்திருக்கிறாங்கல்ல.
இல்ல, அவங்க மன்னிப்பெல்லாம் நீங்க கன்சிடர் பண்ணவே கூடாது. ஏன்னா அவங்க சாவர்கர் பரம்பரையில இருந்து வந்தவங்க. அவங்க எல்லாத்தையும் பண்ணிட்டு மன்னிப்பு கேட்கறதே அவங்களுடைய பழக்க வழக்கமா வச்சிருக்கிறாங்க. அதெல்லாம் அந்த மன்னிப்பெல்லாம் கன்சிடர் பண்ணக்கூடாதுன்றத ஒரு குடிமகனாக நான் வைக்கின்ற ஒரு பெரிய பாயிண்டாக இருக்கிறது. அண்ட் ரெண்டாவது, உச்ச நீதிமன்றமும் அதுல தீவிரமாக இருக்கிறது. மன்னிப்பை ஏற்றுக்கிறதுனால அவர்களுடைய மனநிலை, அந்த மன நோய் சரியாயிடுமான்னு இருக்குல்ல. ஒரு இஸ்லாமியர் அப்படின்னாலே அவங்க பாகிஸ்தான்ல இருந்து வந்தவங்க, அவங்க பாகிஸ்தானுக்கு போக வேண்டியவங்க அப்படி என்கிற ஒரு மன நோய் இருக்குல்ல. அந்த மன நோய்க்கு வந்து நிச்சயமாக உச்சநீதிமன்றம் வந்து ஒரு பாடம் புகட்டும் நான் நினைக்கிறேன்.
இல்லை, பாஜகவுடைய நடவடிக்கை எப்படி பார்க்குறீங்க? உடனடியாக அந்த தகவல் தொழில்நுட்ப மணியை அமைச்சு இந்த அமைச்சர்கள்லாம் எப்படி பேசணும், ஊடகத்தை எப்படி தொடர்பு கொள்ளணும், இது போன்ற செயல்களில் ஈடுபடுறாங்களா உடனடியாக, அதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
இல்ல அந்த அளவுக்கு அவங்களுடைய ஒரு மதசார்பற்ற பார்வை, அந்த அளவுக்கு அவங்களுடைய ஒரு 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 முதிர்ச்சி இருக்குன்னு தான் புரிஞ்சுக்க முடியுது. அது இயற்கையாகவே இருக்க வேண்டிய ஒரு குணாதிசயம். இயற்கையாகவே இந்தியாவில் வாழக்கூடிய எல்லாருமே இந்தியர்கள் அப்படின்ற ஒரு புரிதல் இல்லாம இல்ல ஒரு அறவைக்காட்டுத்தனமாக இருக்கின்ற ஒரு கட்சி தான் பாஜக. அப்ப அவர்களுக்கு அவர்களே பாடம் எடுக்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறாங்கன்றது மிகவும் வேடிக்கையா இருக்கு. சிரிக்கலாம் அதை பார்த்து, அவ்வளவுதான். சிரிக்கிறதுனால ஒண்ணும் இல்லை.
இந்த வழக்கு அடுத்த கட்டமாக எப்படி போகும்? மன்னிப்பு ஏற்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாருங்க. கைது செய்யப்பட வாய்ப்பு இருக்கா?
இல்ல, உங்களுக்கு டீம் அமைச்சிருக்காங்க. இந்த டீம் விசாரணை பண்ணும். அதன் பிறகு எஸ்ஐடியினுடைய ரிப்போர்ட்டின் அடிப்படையில் அவரை வந்து கைது செஞ்சு அதற்கான தண்டனை, குறிப்பாக அவர் அமைச்சர் பதவியில இருக்க தகுதி இல்லாதவர் அவர். ஏன்னா நீங்க பதவி பிரமாணம் எடுக்கும் போது, இந்திய அரசியல் சட்டத்து மேல பதவி எடுக்கும் போது, நான் வந்து எந்த மதத்திற்கும் சார்பு இல்லாம சார்பற்றவனாக இருக்க மாட்டேன் அப்படின்னு சத்தியம் பண்ணி தான் நீங்க அமைச்சரா பதவி ஏற்றிருக்கிறீங்க. அது எந்த அமைச்சரா இருந்தாலும் பரவாயில்ல, இந்தியா முழுக்க மாநில அமைச்சரோ ஒன்றிய அமைச்சரோ யாரா இருந்தாலுமே கான்ஸ்டிடியூஷன் மேல ப்ராமிஸ் பண்ணி தான் நீங்க வந்து அமைச்சரா இருக்கீங்க. அப்போ இன்றைக்கு அந்த அரசியலமைப்பு சட்டத்திற்கு விரோதமான கருத்தை நீங்க பதிவு பண்ணிட்டு ஊர்ல சும்மா சுத்த முடியாது. நிச்சயமான உங்களுக்கான தண்டனையை உச்சநீதிமன்றம் கொடுக்கும் நாங்க நம்புறோம்.
சோஃபியா குரேசி ஆப்ரேஷன் சிந்தூர் அதில் ரொம்ப முக்கியமான பங்காற்றுனாங்க. இப்போ இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் குறித்து ராகுல் காந்தி அவர்கள் ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறாரு. அதாவது இந்த விஷயத்தில் பாகிஸ்தானுக்கு முன்கூட்டியே தகவல் சொன்னது தப்பு, அதனால் நம்ம எத்தனை விமானங்களை நம்ம இழந்தோம், பாகிஸ்தானுக்கு தகவல் சொன்னது வந்து குறைபாடு அல்ல, அது மிகப்பெரிய ஒரு குற்றம், ஜெய்சங்கர் உடனடியாக இதுக்கு பதில் சொல்லுங்க அப்படிங்கிறாரு. அவருடைய இந்த குற்றச்சாட்டை எப்படி பார்க்குறீங்க?
இல்ல உண்மையிலேயே வந்து இது இந்திய மக்கள் ரொம்ப ஆழ்ந்து யோசிக்க வேண்டிய ஒரு கருத்து. நீங்க ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு அந்த ஒரு 4 நாள் சமூக ஊடகத்துல நீங்க எங்க பார்த்தாலுமே மோடி விடமாட்டார் சார் பாகிஸ்தான, ஒன்னு இல்லாம ஆக்கிடுவாரு அப்படின்னு பாஜகவை சார்ந்தவங்க எல்லாம் வந்து ட்வீட் போட்டுக்கிட்டு ஸ்டேட்டஸ் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அடுத்த வருஷம் வந்து பாகிஸ்தான்ற நாடே இல்லாம ஆக்கிடுவார் மோடின்னு அப்படி வீரவசனம் பேசிட்டு இருந்த பாஜகவினுடைய லட்சணம் இதுதான் நான் புரிஞ்சுக்கிறேன். என்னன்னா ஒரு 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 தீவிரவாத செயலுக்கு பின்னாடி பாகிஸ்தான் என்கிற ஒரு ரோக் நேஷன் இருக்கிறது. நமக்கு எல்லாருக்குமே தெரியும். லஷ்கர் இ தொய்பாவோ ஹிஸ்புல் முஜாஹிதீனோ என்று போன்ற அமைப்புகளை ISI தான் இயக்குகிறதுன்னு. அப்போ அந்த அமைப்புகள் மேல நம்ம வந்து தாக்குதல் நடத்த போறதுக்கு முன்னாடி ஒரு இறையாண்மை உள்ள அரசு முதல்ல இந்த மாதிரி அறிக்கை விடுமா, இந்த மாதிரி தெரிவிக்குமா? சரண்டரா இருக்காங்க இவங்க. நாங்க தீவிரவாத தாக்க போறோம், நாங்க பாகிஸ்தான் ராணுவ தாக்க போறது இல்லை என்கிற ஒரு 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 கருத்தை எப்படி பதிவு பண்ணிட்டு இந்த அரசு இன்றைக்கு ஒரு மானத்தோட தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு எனக்கு தெரியல. எனக்கு அதாவது உங்களுக்கு வந்து நாங்க வந்து தீவிரவாதிகள் தாக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டாலே அது நம்ம பாகிஸ்தான் அரசுக்கு தெரிவிக்கணுன்ற அவசியம் இல்லை, சொல்லணுன்ற அவசியமும் இல்லை.
இல்லை, இரு நாட்டுக்கும் இடையில போர் வந்துடக்கூடாது, அதனால முன்கூட்டியே தகவல் தெரிவிப்போங்கிற ஒரு நல்லெண்ண அடிப்படையில் சொல்லி.
இல்ல, இது போருக்கான அறிக்கையாகவே இதை பார்க்க கூடாது. நீங்க வந்து எங்க எல்லைக்குள்ள வந்து 26 மக்களுக்கான நீதியை நிலைநாட்டுவதற்கு நாம வந்து அவங்க போறோம். ஒரு இந்தியனாக இந்திய வான்படை அங்க எல்லை தாண்டி அங்க போய் குண்டு மழை பொழியறதுக்காக போகிறது. அப்ப இந்திய அரசு என்ன சொல்லுகிறது? 9 தளங்களை நாங்க தாக்கி இருக்கிறோம், 100 பேருக்கு மேல இறந்திருக்கிறாங்கன்னு சொல்றாங்களே. இப்போ இதுவே கேள்விக்குறியாகிறது. நான் இதான் சொன்னேன், ஆழ்ந்து யோசிக்க வேண்டியது பாயிண்ட் இது. இப்போ சந்தேகம் இங்க வருதுங்க. அப்போ ஒரு நாளைக்கு முன்னாடியே நீங்க நாங்க தாக்கல் நடத்த போறோம்னு சொல்லிட்டீங்கன்னா, அதுவும் பாகிஸ்தான் அரசுக்கு சொல்லிட்டீங்கன்னா, பாகிஸ்தான் அரசுக்கும் தீவிரவாதிக்கும் தொடர்பு இருக்கின்ற உண்மை உலகத்துக்கே தெரியும். அப்போ பாகிஸ்தான் அரசு தீவிரவாதிகள் கிட்ட போயிட்டு, ஐயா நாளைக்கு இந்திய ராணுவம் மருதா தாக்கல் நடத்துறதுக்கு நீங்க எல்லாம் கிளம்பி போயிருங்க அப்படின்னு சொல்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆயிருக்கும்? அப்ப என்ன சந்தேகம் வருதுன்னா, இவங்க சொல்லக்கூடிய 100 பேர் இறந்துட்டாங்கன்னு சொல்றதோ, 9 இடங்களை தாக்குதல் நடத்தினாங்கன்னு சொல்றதோ மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. அப்போ இவங்க தாக்குதல் நடத்தின தீவிரவாதிகள் அங்க இருந்தாங்களா இல்லையா, இல்ல அதுக்கு முன்கூட்டியே கிளம்பி போயிட்டாங்களா, அப்ப யார் மேல அவங்க தாக்குதல் நடத்தி இருக்கிறாங்க போன்ற கேள்விகள் மிகவும் சிந்திக்க வேண்டிய கேள்விகள். இதுதான் உண்மையான தேசப்பற்று. அப்ப நீங்க இங்க யாரை ஏமாற்றுவதற்கு, யாரை நீங்க மடைமாற்றம் செய்வதற்கு இந்த மாதிரியான ஒரு பில்டப் நீங்க கொடுத்தீங்கன்றது யாருக்கும் தெரியல. ரெண்டாவது, ஆபரேஷன் சிந்தூர் எதற்காக நடத்தப்பட்டது? இந்தியாவினுடைய எல்லைக்குள்ள ஊடுருவி வந்து 4 தீவிரவாதிகள் 26 குடும்பங்களை சார்ந்தவங்களை கொலை செஞ்சுட்டாங்கன்ற பழிவாங்கல் நோக்குடன் போயிருக்கணும். இன்று வரை, இந்த நிமிடம் வரை 4 தீவிரவாதிகள் பற்றின தகவலை இந்த ஒன்றிய அரசு வெளியிடவே இல்லை. கைது செஞ்சிருக்கிறாங்களா, இறந்திருக்கிறாங்களா, அல்லது 100 பேர்ல 4 பேரும் இருக்கிறார்களா, இவங்க சொன்ன 100 பேர்ல, இப்படி எந்த தகவலுமே இந்த ஒன்றிய அரசு கொடுக்கவே இல்லை. கேட்டா ராணுவ ரகசியம்பாங்க. இதுவரை இந்திய வரலாற்றுல ஒருபோதும் நடந்தது கிடையாது. மும்பை தாஜ் அட்டாக் நடந்த சமயத்துல 24 மணி நேரத்துல அஜ்மல் கசாப் என்பவர் கைது செய்யப்பட்டார். அதன் பிறகு உலக சர்வதேச அரங்கிற்கே இவர் யார், எங்கிருந்து வந்தார், எதன் மூலமாக வந்தார் போன்ற தகவல்களை அன்றைக்கு பிரதமராக இருந்த மன்மோகன் சிங் வெளிப்படையாக ஊடகத்துக்கு முன்னாடி வந்து பேசினாரு. நாடாளுமன்றத்துல பேசினாரு, அனைத்து கட்சி கூட்டத்துல பேசினாரு. எங்கேயாவது பிரதமர் வந்தாரா? அனைத்து கட்சி கூட்டத்துக்கு வந்தாரா பிரதமர்? நாடாளுமன்றத்துக்கு வந்து பிரச்சனை பேசினாரா பிரதமர்? இல்ல ஊடகத்திலே பேசினார் பிரதமர்? எதுக்கு வாயை திறக்கவே அந்த பிரதமர்? அப்போ இந்த 4 தீவிரவாதிகளோட நிலைமை என்னன்னே தெரியாம நீங்க ஆபரேஷன் சிந்தூரை மூடிட்டீங்க. இங்க யாரும் போர் வேணும்ன்றதை நம்ம கேட்கல. நம்ம இங்க சண்டை போடணும், இந்தியா பாகிஸ்தான் சண்டை போடணும், அதனால ஏழை எளிய மக்கள் இறக்கணும் நம்ம நோக்கம் அல்ல. இந்தியா எல்லைக்குள்ள வந்து கொலை உங்களுடைய அஜாக்கிரதையினால, உங்களுடைய பொறுப்பின்மையினால இங்க இந்திய எல்லைக்குள்ள வந்துட்டு போன அந்த 4 தீவிரவாதிகளை புடிச்சீங்களா இல்லையா? இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்க. அப்போ அதுல ஒரு வெளிப்படைத்தன்மை இல்லை. அப்போ நீங்க முன்கூட்டியே நாங்க சொல்லிட்டோம் பாகிஸ்தான் அரசுக்குன்னு சொல்றதும், அந்த 4 தீவிரவாதிகள் குறித்த தகவல் சொல்லாமல் இருப்பதுக்கும் ஏதோ கனெக்ஷன் இருக்கிற மாதிரி தெரியுது. ஒரு சந்தேகம் இயற்கையாகவே பகுத்தறிவு உள்ள எல்லாருக்கும் சந்தேகம் வரதான் செய்யும். அப்ப உண்மையிலேயே இந்திய அரசு யார் மேல தாக்குதல் நடத்தினாங்கன்ற கேள்வி வரதான் செய்யும்.
இல்லை, ஒரு புறம் ராஜ்நாத் சிங் ஆகட்டும் மோடி ஆகட்டும் இராணுவ இடங்களுக்கு போயிட்டு போர் வெற்றியை கொண்டாடுறாங்க. இன்னொரு புறம் எதிர்க்கட்சிகள் வந்து அமெரிக்கா பேச்சை கேட்டு ஏன் போரை நிப்பாட்டினீங்கன்னு ஒரு கேள்வி எழுப்புறாங்க. அதை விட அதிகமாக பாகிஸ்தானோடு பேச்சுவார்த்தையே கிடையாதுன்னு போர் முடிந்த பிறகும் 4 நாட்களுக்கு பிறகு மோடி சொன்னார். ஆனால் தாக்குதல் நடப்பதற்கு முன்பாகவே பாகிஸ்தான்கிட்ட சொல்லிட்டு தான் தாக்குதலே நடத்துனாங்க அப்படிங்கிற தகவலும் இருக்கிறத எப்படி பார்க்கறது? ரெண்டும் ஒன்றுக்கு ஒன்று முரணா இருக்குல்ல.
இல்ல, சிரிக்க வேண்டிய ஒன்று. உலகத்துல எந்த நாடுமே, உலகத்துல இது வரைக்கும் வரலாற்றுல எந்த நாடுமே தன்னுடைய எதிரி நாடு மேல தாக்குதல் நடத்த போகும்போது நாங்க உங்களை தாக்க வரோம்னு சொல்லிட்டு போனதா வரலாறே இல்ல. அது மிகப்பெரிய கோழைத்தனமாக கருதப்படும். அது அப்ப நீங்க நாங்க உங்களை தாக்க வர போறோம்னு இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் வெளிப்படையாக பேசியிருக்கிறார். அவர் வாயில பேசியிருக்கிறார். அது வீடியோ ரெக்கார்டிங்கோட பதிவா இருக்குது. அதையும் வந்து சங்கிகள் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க, என்னன்னே புரியாம. இதுல எங்க தேசப்பற்று, இவங்க பேசக்கூடிய தேசப்பற்று எங்க இருக்கு? என்னமோ இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த மாதிரி பேசுறாங்களே இவங்க, அந்த அரசுக்காரங்களும் பிஜேபி காரங்களும். அப்ப அவங்களுடைய தேசப்பற்று எங்க? இங்க பாகிஸ்தான்காரன் சண்டைக்கு வரோம்னு சொல்லிட்டு சண்டைக்கு போயிருக்கீங்க நீங்க. அப்போ தீவிரவாதிகள் நிலைமை என்னன்றது பெரிய புரிதல் இல்ல. ரெண்டாவது, தலைவர் ராகுல் காந்தி இன்னொன்னு கேட்டிருக்கிறார், இந்தியாவை சார்ந்த விமானங்கள் ஏதாவது பாதிக்கப்பட்டிருக்கான்னு கேட்கிறார். அதன் குறித்து எந்த தகவலும் இதுவரைக்கும் கொடுக்கல. ஏன்னா சர்வதேச ஊடகங்கள் நான் தொடர்ச்சியா பார்த்துட்டு இருக்கேன். சர்வதேச ஊடகங்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்தியாவை சார்ந்த 2 அல்லது 3 ரஃபேல் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வந்துகிட்டே இருக்குது. ஆனா இந்தியா மௌனம் காக்கிறது. பாகிஸ்தான் அரசு இதுக்கு பின்னாடி ப்ரொமோஷனுக்கு பின்னாடி இருக்குதான்னு தெரியல, அல்லது இது உண்மையான நமக்கு தெரியல. எந்த தகவலும் இல்லை. இன்று வரை இந்திய அரசு இதன் குறித்து எந்த தகவலும் இல்லை. ரஃபேல் விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டதா அல்லது இல்லையா என்கிற தகவலை வெளிப்படையாக ஒரு வெள்ளை அறிக்கையாக இந்திய அரசு வெளியிட வேண்டும். இது இந்திய மக்களினுடைய வரி, இந்திய மக்களினுடைய உரிமை. நீங்க இருக்குன்னா இருக்குன்னு சொல்லுங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்க. எதையுமே சொல்லாம அமைதியா இருந்தீங்கன்னா அப்ப நாங்க என்ன புரிஞ்சுக்கிறது?
ராணுவ அதிகாரிகள் விளக்கம் கொடுத்தாங்களா, அது போர் குறித்து போர் நேரத்தில் இந்த மாதிரி சண்டையிடும் நேரத்தில் இது போன்ற தகவல் சொல்லக்கூடாது, எதிரி நாட்டுக்கு சாதகமாயிரும் அப்படின்னு சொல்லி அந்த கேள்வியை கடந்து போகிறாங்க.
இல்ல, நீங்க முதல்ல நம்ம போருக்கே போல, நாம போனது ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் தான். அது ஒரு தாக்குதல், அவ்வளவுதான். ஒரு துல்லிய தாக்குதல். 9 இடங்கள்ல அட்டாக் பண்ணதா சொல்றாங்க. இது போரா கன்சிடர் பண்ண முடியாது. ஏன்னா போர்னா இரு நாட்டும் சண்டை போடணும், 4 நாளைக்கு மேல தொடரணும். அந்த மாதிரியான சில கண்டிஷன்ஸ் கீழே வந்தா அது போர்னு நம்ம டிஃபைன் பண்ண முடியும். அப்ப இது போர் இல்ல, ஒரு அட்டாக்கு போயிருக்கீங்க, அந்த அட்டாக் முடிச்சிட்டீங்க, முடிச்சு 5 நாள் 6 நாள் மேல ஆகுது. இப்ப நாங்க என்ன கேட்கிறோம்னா, இந்தியாவை சார்ந்த ரஃபேல் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதா இல்லையா? ஆமானா ஆமான்னு சொல்லுங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்க. வெளிப்படையா கேட்கிறோம் நாங்க. தலைவர் ராகுல் வந்து கேட்கிறார். உடனே பாஜக சார்ந்தவங்க எல்லாம் வந்து கோவப்படுறாங்க. அவர் வந்து பாகிஸ்தான் அரசு சொல்ற கருத்தெல்லாம் அவர் கேட்டுக்கிட்டு இருக்காரு. இது பாகிஸ்தான் அரசு சொல்ற கருத்து அல்ல, சர்வதேச ஊடகங்கள்ல உலாவிட்டு இருக்கிற கருத்து இது. எல்லா ஊடகங்களும் பேசுறாங்க. இந்தியா ஏன் மௌனிக்கிறது, இந்தியா ஏன் வாய் திறக்க மாட்டேங்கிறதுன்னு நாங்க கேட்கல, காங்கிரஸ்காரங்க நாங்க கேட்கல, இந்திய மக்கள் கேட்கல, சர்வதேச நாடுகளே கேட்குது. அப்ப ஆமா, இந்தியா மௌனம் காக்கிறது. அப்போ இது இந்த மௌனத்துக்கு பின்னாடி உள்ள ரகசியம் என்ன? ஏன் இவ்வளவு வெளிப்படைத்தன்மை இல்லாம இருக்கிறீங்க? ஏன் எல்லாத்தையும் நீங்க வந்து தேசபக்திக்குள்ள போட்டு மூடி மறைக்க பாக்குறீங்க?
ஆனா அல்டிமேட்டா நீங்க விஜய்ஷா மாதிரி ஆட்கள் தான் நீங்க ப்ரோமோட் பண்றீங்க. விஜய்ஷா மாதிரி ஆட்கள் தான் வந்து சோஃபியா குரேஷி மேல எவ்வளவு கீழ்த்தரமான கருத்து. இதுதான் இங்க உள்ளுக்குள்ள நீங்க என்ன வேணா உருட்டிக்கலாம், இந்தியாவுக்குள்ள என்ன வேணா நீங்க உருட்டிக்கலாம், மக்களை ஏமாத்திக்கலாம், ஆஹா ஓஹோ மோடி பண்ணிட்டாருன்னு. ஆனா சர்வதேச அரங்கு உத்து பார்த்துட்டு இருக்கு, சிரிச்சிட்டு இருக்கு என்கிற உண்மையை அவங்க புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன்.
நன்றி சார், நிறைய நல்ல பயனுள்ள தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி, நன்றி, thank you.